அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஓரிரண்டு மாதங்களில் வர இருக்கின்றது. எனவே இந்தியா முழுக்க தேர்தல் களமானது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அனைத்து கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் வேட்பாளர் அறிவிப்பு, தேர்தல் பிரச்சாரம் போன்ற பணிகளை எல்லாமே தொடங்கிட்டாங்க. சரி, ஓகே, தமிழகத்துல வந்து அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நாம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை வந்து தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளும், அதாவது குறிப்பாக இந்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற பரப்புரையை மீண்டும் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்து நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா பாஜக உள்ள வந்துடும், அதனால நீங்க வந்து நாம் தமிழருக்கு இப்போ ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து தீவிரமா முன்னெடுத்தாங்க. அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் அதே பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்தாங்க. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோட பி டீம், நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, பாஜக உள்ள வந்துடும், பாஜகவை நம்ம தோற்கடிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடாது, மாறாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத அப்படின்னு சொல்ற பிரச்சாரத்தை தாண்டி நாம் தமிழருக்கு யாரும் ஓட்டு போட்டுறாதீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து இந்த திமுக மற்றும் அதற்கு அதன் கூட்டணி கட்சிகள் வந்து ரொம்ப தீவிரமா முன்னெடுக்கிறாங்க. சரி, அவங்க சொல்வது போல இந்த நாம் தமிழர் கட்சி உண்மையாகவே பாஜகவோட பி டீமா இல்லையா அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இங்க தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியையும் சரி, அதன் சித்தாந்தத்தையும் அதன் கொள்கையையும் மிக தீவிரமாக எதிர்ப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் தான். ராமர் கோயில் கட்டலாம் அப்படிங்கிற தீர்ப்பு வந்தப்போ முதன் முதலாக தமிழகத்தில் அதற்கு எதிராக ஒரு அழுத்தம் திருத்தமான கருத்தை பதிவு செய்தது திரு சீமான் அவர்கள் தான். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் எங்களுடைய தமிழினத்தின் எதிரி, ஆனால் பாஜக மனித குலத்திற்கே எதிரி அப்படிங்கிற ஒரு கருத்தையும் எப்போதுமே வந்து சீமான் அவர்கள் முன்வைக்கிறார். அது மட்டுமல்லாமல் திமுக எங்களோட பொலிட்டிக்கல் எனிமி, பாஜக எங்களோட ஐடியாலஜிக்கல் எனிமி அப்படிங்கிற கருத்தையும் சீமான் அவர்கள் வந்து பதிவு செய்கிறார். இப்போது வரைக்கும் தமிழக தம் இங்க தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய இந்த மதவாத அரசியலை மிக தீவிரமாக எதிர்ப்பது யார் அப்படின்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி தான். இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் நாங்கள் இந்துக்களே இல்லை, எங்களுக்கும் இந்து மதத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை, இந்தியா என்ற நாடும் இந்து மதமும் உருவாவதற்கு முன்பே இங்கு வந்து தமிழர்கள் நாங்க தமிழர்களாகத்தான் இருந்தோம், எங்கள் மதமே வேறு அப்படிங்கிற ஒரு கருத்தை தீவிரமாக முன்வைப்பவர் சீமான் அவர்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இது போன்ற கட்சிகள் அனைத்துமே சீமான் அவர்களை பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியையும் சீமான் அவர்களையும் கொள்கை ரீதியாக எதிர்ப்பதற்கு, ஐடியாலஜிக்கலா எதிர்ப்பதற்கு அவர்களிடத்தில் ஆஹ் ஒரு வலுவான கொள்கை இல்லை அப்படின்னு தான் நாம வந்து பார்க்கணும். அதன் காரணமாக அதாவது ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்க முடியாது, ஆஹ் வேற எந்த ஒரு குற்றச்சாட்டையுமே நாம் தமிழர் கட்சி மீதோ சீமான் மீதோ அவர்களால் வைக்க முடியல. அதனால அவர்களுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் ஆஹ் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு பரப்புரையை அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வர்றாங்க. இதை உடைப்பதற்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் யார் பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையே வந்து வெளியிட்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஒன்னு தேர்தல்களில் இதே பிரச்சாரத்தை செய்து வாக்குகளை பெற்ற இந்த திமுகவானது ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜகவை அவர்கள் சொன்னது போல எதிர்த்தார்களா அப்படின்னா இல்லை. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி கோ பேக் மோடின்னு சொன்ன இவர்கள் தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு விளையாட்டு போட்டிக்கும் சரி, ஒவ்வொரு நிகழ்விற்கும் சரி நேரடியாக சென்று மோடி அவர்களுக்கு அழைப்பிதழ் வைத்து வரவேற்ற நிகழ்வுகளை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது தேர்தல்னு வரும்போது பாஜகவை நாங்கள் நாங்கள் வந்து தீவிரமாக எதிர்க்கிறோம் அப்படின்னு நாடகம் ஆடுகின்ற இந்த திமுக தேர்தல் முடிந்த பிறகு அதே பாஜகவோடு ஒரு கள்ள தொடர்பில் இருக்கின்றது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால இங்க வந்து பாஜகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதற்கு வந்து திமுக காங்கிரஸ் இவர்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு அந்த சொல்ற கூற்றே வந்து மிக தவறான ஒன்று. காரணம், இங்கு பாஜக ஒன்றுமே இல்லாத செல்லா காசு, ஜீரோ அப்படி ஜீரோ அந்த நிலையில தான் வந்து பாஜக இங்கு இருக்கின்றது. அப்படி இருக்கிற ஒரு கட்சியை நாங்கள் வீழ்த்த போகிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஒரு வலுவான நிலையில் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழல் அவர்கள் இருந்தால் அவர்களை வந்து வீழ்த்தணும், அதனால் நீங்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் அப்படின்னு சொல்றது சரி. ஆனால் ஒன்றுமே இல்லாத கட்சியை பாஜகவை வீழ்த்தணும், அதனால் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்வது மிக மிக தவறான ஒன்று. இத்தனைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு ரீஜினல் பார்ட்டியே தவிர அது இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு நேஷனல் பார்ட்டி கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல நீங்க வந்து இங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல்தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதனால் இந்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பரப்புகின்ற இந்த பொய் பிரச்சாரங்களை நம்பக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.